கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? திரும்ப நிலைக்க பண்ணுகிற தேவன். சகரியா பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை இரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளி விடாதவர்களைப் போல இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன்னு சொல்றாங்க. எவ்வளோ அழகான வாக்குத்தத்தம் இல்லையா? இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாங்க, உங்களை நான் திரும்ப நிலைக்க பண்ண போறேன்ட்டு. நீங்க வேதத்துல பார்க்கலாம், இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை அப்படியே போச்சா? இல்லவே இல்லை. கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? திரும்ப அவங்கள பாபிலோன் தேசத்துலேருந்து எழுபது வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வராங்க. இழிந்து போன அலங்கத்தை கட்ட வைக்கிறாங்க. தேவாலயம் மறுபடியும் கட்டப்படுது. அப்போ அவங்க தப்பு செய்யும் போது அவங்க சிறையிருப்புக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தாலும் கர்த்தர் என்ன பண்றாரு? அவங்க மேல மனதுருகி அவங்க சிறையிருப்பின் தேசத்துலேருந்து அவங்கள விடுவிட்டு மறுபடியும் அவங்கள அவங்க ஸ்தானத்துல கொண்டு வராங்க. இன்னைக்கு நம்மளுக்கு கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாங்க? இன்னைக்கு நம்ம செய்யற சிறு சிறு தப்புனாலும் சரி, நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கனாலும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யறதுனால ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை நான் சரி பண்ண போறேன்ட்டு. அதாவது கர்த்தர் முதல்ல நம்மள என்ன பண்ண போறாருன்னா ரட்சிக்க போறாரு. ரட்சிப்புக்கு இங்கிலீஷ்ல சேவ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது காப்பாற்றுறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, முதல்ல கர்த்தர் உங்களை காப்பாற்ற போறாரு. ரெண்டாவது, அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். எந்த இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை திரும்ப நிலைக்க பண்ண போறாரு. மூணாவது, நான் அவர்களுக்கு இரங்கினேன். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எனக்கு இரக்கம் காட்ட யாருமே இல்லைன்ட்டு. உங்களுக்கு நான் செய்தி சொல்லிட்டா, கர்த்தர் உங்களுக்கு இறங்கினார். இந்த உலகத்துல யார் உங்களுக்கு இறங்குறாங்களோ இல்லையோ, கர்த்தர் இறங்குனா போதும், உங்க காரியம் எல்லாம் ஜெயமாய் மாறும். அதுக்கப்புறம் நாலாவது, அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடாதவர்களைப் போல் இருப்பார்கள்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, அதாவது நம்ம தப்பு செய்த போது கர்த்தர் கொஞ்சம் சிக்ஷைக்கு ஒப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா மற்ற நம்ம மற்றவங்க நம்மளை வாழ்க்கையில பார்க்கும்போது இவங்க இந்த கஷ்டப்பட்டாங்களான்னு கூட மறக்கடிக்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்துவாராம். ஐந்தாவது, நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றார்? நான் உங்க தேவன், நான் நிச்சயமா உங்க ஜெபத்துக்கு செவி கொடுப்பேன்ட்டு. எவ்வளோ நல்ல தெய்வம் பார்த்தீங்களா? இன்னைக்கு இந்த ஐந்து ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் சொல்றாரு. முதல்ல ரட்சிப்பாரு, நிலைக்க பண்ணுவார், நம்மளுக்கு இறங்குவார், தள்ளி விடாதவர்களை போல இருப்போம். அது மாத்திரம் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு செவி கொடுப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது, ஏன்னா உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கு. அதனால நீ அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்துல சுதந்திரித்து தேவநாம மகிமைக்கென்று இந்த பூமியில நம்ம சாட்சியா நிற்க போறோம்.
அதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றிப்பா. இந்த மாதத்தில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்னைக்கு எங்களை எங்கள் குடும்பத்தினரையும் கர்த்தாவே, இதை கேட்குற ஒவ்வொருத்தரையும் ரட்சித்து திரும்ப நிலைக்க பண்ணி எங்களுக்கு இரக்கம் செய்து ஒரு காலம் நாங்கள் தள்ளிவிடாத பட தள்ளிவிடப்படாதவர்களைப் போல இருந்த கர்த்தாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுக்கு ஜெயமுள்ள வாழ்க்கை தரப்போறக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, நாங்கள் சோர்ந்து போன நாட்களுக்கு ஈடாக எங்களை நீர் மகிழ்ச்சியாக்க போறக்காய் ஸ்தோத்திரமையா. இந்த மாதம் எங்கள் இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதத்தின் மாதமாக இருக்கட்டும். ஜெயம் கர்த்தத்திலிருந்து வரட்டும் அப்பா. எங்களை நினைத்து எங்கள் மேல் மனதுருகன கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. இந்த ஜெபிக்கு உதவி செய்த பிதாக்கு புஸ்தகம் கோடான கோடி செலுத்தமையா. பிதாவே, சகல துதி கனமகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே. மீட்பெரும் ரஷ்மை கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபங்களும் தாழ்த்தி பிதாவே, ஆமென். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.